கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்றது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
மேஷம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 9, 2025. மேஷம் ராசிக்குரிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். அஸ்வினி புத்துணர்ச்சியான நாள். இன்று அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புத்துணர்ச்சி நிறைந்த ஒரு நாள். உங்கள் எண்ணங்கள் தெளிவாக இருக்கும், செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். பணியிடம் வேலைப்பளுவால் கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் திறமைகளை பாராட்டக்கூடும். புதிய பொறுப்புகள் ஏற்படலாம், அவற்றை திறம்பட மேற்கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். கணக்கில் பிழைகள் ஏற்படாமல் கவனமாக இருக்கவும். லாபம் அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. குடும்பம். குடும்ப உறவுகள் அனுகூலமாக இருக்கும். உறவினர்களிடையே மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். குழந்தைகளின் எதிர்காலம் தொடர்பான நல்ல முடிவுகளை துடை எடுக்கலாம். உடல் நலம். உடல்நிலை நல்லே இருக்கும், ஆனாலும் ஓய்வு கொள்வது முக்கியம். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். பயணம் செல்லும் போது கவனம் அவசியம். பரிகாரம்: விநாயகரை பூஜிக்கவும். பருப்புடன் கூடிய அன்னதானம் செய்யுங்கள். பரணி துரிதம் ஏற்படும். இன்று பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா செயல்களிலும் வேகமான முன்னேற்றம் காணப்படும். சில எதிர்பாராத சூழ்நிலைகளால் குழப்பங்கள் ஏற்படலாம். பணியிடம் வேலைப்பளுவில் முன்னேற்றம் காணலாம். புதிய பொறுப்புகள் உங்களை அதிகமாக வேலை செய்ய வைக்கும். சக ஊழியர்களுடன் நன்றாக பழகுவது நல்லது. உங்களின் திறமை மேலதிகாரிகளால் உணரப்படும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் செய்யலாம், ஆனால் முன்னே ஆய்வு அவசியம். கடன்களை திருப்பி செலுத்துவதற்கு இது நல்ல நேரம். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பம். குடும்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நண்பர்கள் உதவக்கூடும். உடல் நலம். ஓய்வின்றி உழைப்பதால் சிறிய உடல் சோர்வு ஏற்படலாம். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். நீர்ப்போதையை சரியாக பேணவும். பரிகாரம்: துர்க்கையை வழிபடுங்கள். தேவைகளற்ற பொருட்களை தானமாக வழங்குங்கள். கிருத்திகை விழிப்புணர்வு வேண்டும். இன்று கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விழிப்புணர்வு அவசியமான நாள். எந்த விஷயத்திலும் கவனமாக செயல்படுவது நல்லது. பணியிடம் வேலை பொறுப்புகள் அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் பார்வை உங்கள் மீது அதிகமாக இருக்கும். வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் திட்டமிட்ட முறையில் செயல்பட வேண்டும். சக ஊழியர்களுடன் ஒருமிப்பை காக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கலாம். ஆனால் கணக்கு முறைகள் சரியாக இருக்க வேண்டும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். பழைய முதலீடுகளால் லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கவனம் செலுத்த வேண்டும். குடும்பம். குடும்ப உறவுகள் சாதகமாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் நல்ல இணக்கம் காணப்படும். உறவினர்களிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் அவை தீர்க்கக்கூடியவை. உடல் நலம். மன அழுத்தம் அதிகரிக்காத வகையில் பொறுமையாக இருக்க வேண்டும். தியானம், யோகா போன்றவற்றை செய்யலாம். தலைவலியை ஏற்படுத்தும் உணவுகளை தவிர்க்கவும். பரிகாரம்: சூரியனை வழிபடுங்கள். ஏழைகளுக்கு உணவு வழங்குங்கள்.